சொன்னா 2 ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், 4 ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், எந்த ஒரு ஆட்டோ நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்க இதுல ஒரு பைடி 0563 என்ன மாதிரி முதல்ல இது
இது வந்து 2010ஆம் ஆண்டு, 2013.
2013 என்ன மாதிரி செய்திருக்கிறீர்கள்? இது லீசிங் எடுக்கலாம்.
இது 9 ரூபா எடுக்கலாம்.
எத்தனையாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி இது?
2005.
2005 வந்தது. எப்படி நிக்குது ஆட்டோ?
ஃபுல்லாக லீஸ் வந்து 6 லட்சம் எடுக்கலாம்.
ஓகே, அவருக்கு வணக்கம். முன்னே நாங்கள் யாழ்ப்பாணத்திலேயே அதிகமான ஆட்டோக்கள் சேல்ஸ் ஆகிற ஒரு சேல்ஸ் கடையை தான் வந்திருக்கிறோம். இப்ப புது ஆட்டோக்களும் இறங்கி விற்பனை ஆகி கொண்டிருக்குது. அதை விட இப்ப செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள் வந்து இப்ப இருக்கிற நாட்டு நிலவரத்துக்கு விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா அந்த விஷயங்களையும் பார்க்க போறோம். அதை விட நீங்கள் ஒரு நல்ல கண்டிஷன்ல ஒரு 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 நல்ல ஆட்டோ வந்து நம்பகமான முறையில் ஒரு ஆட்டோ ஒன்று எடுக்க போறீங்கன்னு சொன்னா 2 ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், 4 ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், எந்த ஒரு ஆட்டோ நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்க எக்கச்சக்கமான ஆட்டோக்கள் நிக்குது. ஒரு 20-25 ஆட்டோ கிட்ட நிக்குது. நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆட்டோ செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்ப ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் என்ன மாதிரி என்ன விஷயம்னு சொல்லி பார்ப்போம். இதுல ஒரு பைடி 0563 என்ன மாதிரி முதல்ல இது
இது வந்து 2010ஆம் ஆண்டு.
2010ஆம் ஆண்டு வந்தது. என்ன
7.50 லீஸ் எடுக்கலாம்.
750 லீசிங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
விலை வந்து 12.40.
12.40 சொல்றீங்க. இது இந்த பை நம்பருக்கு அந்த பொடி கொஞ்சம் பல பண்ற அது என்ன விஷயம் அது?
கோடி இங்கே கொஞ்சம் வாங்கிய கூட.
வேற நம்பர் எல்லாம் வந்து ஆட்டோக்களை விட இதுக்கு கொஞ்சம் மார்க்கெட் கூடவோ.
வாங்க கூட.
எத்தனை ஓனர் பதிவுல நிக்குது?
ரெண்டாவது
ரெண்டாம் ஓனர்ல நிக்குது. அப்ப இதுன்ற கொச்சியில பொடி பழம் எல்லாம் செய்திருக்கோம்.
எல்லாம் ஃபுல்லாக செய்திருக்கோம். கூட்டு சீட்டு செட் பட்டியல் எல்லாத்தையும் பெயிண்டும் அடிச்சிருக்கு.
ஃபுல்லா செய்திருக்கு. பெயிண்டிங் வந்து ஒரிஜினல் செகண்ட் லைன் மாதிரி.
ஃபுல்லாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு.
ஓகே ஓகே, ஃபுல்லா ரீகண்டிஷன் பண்ணி செட் பாக்ஸ் எல்லாம் கிடக்கணும் உள்ளுக்குள்ள.
ஆமாம்.
செட் பாக்ஸ் இது எல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தானே. இன்ஜின் பலம் எல்லாமே என்ன மாதிரி இந்த ஆட்டோண்ட?
இன்ஜின் 100 100.
இது வந்து 12.40 சொல்றீங்களா?
ஆமாம்.
இது நீங்க சொல்ற விலை என்ன மாதிரி?
12.40 விலை காய்ச்சி கொடுப்போம்.
இனி நேர வரைக்கும் வந்து பார்த்து ஓடி பார்த்து ஓகேன்னு சொன்னா காய்ச்சி கொடுக்கலாம்.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
அதே மாதிரி AAG இது எத்தனை ஆண்டு இந்த மாதிரி?
2013.
2013 என்ன மாதிரி செய்திருக்கிறீர்கள்? இது
இது ஒரு பையன்
கம்பெனியால வந்த கம்பெனி பெயிண்டோட நிக்குது. டச் அப் இருக்கிறாகோ?
ஆ லட்சம் பேரை செய்திருக்கு.
செய்திருக்கு. சும்மா நார்மலா செய்திருக்கு. எத்தனை கிலோமீட்டர் மாதிரி ஓடி இருக்கு? ஒரு 52,000 அப்படி ஓடி இருக்கு. ஆட்டோவை செய்யறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்கோ என்ன மாதிரி?
இல்லை, எல்லாம் செய்தா இருக்கு, ஒரு வேலையும் இல்லை.
அப்ப உங்கள்ட்ட இருக்கிற எந்த ஆட்டோவும் வந்து செய்து இங்க நாங்க வந்து ஓடுற மட்டும்தான் மேல
வேலையாண்ட ஒன்றும் வராது, பெரிய வேலைன்னு வராது. சின்ன சின்ன வேலை தான்.
பெரும் வேலை இல்லை. அந்த ஐடியா இருக்குல்ல, சும்மா சின்ன சின்ன வேலையில என்ன இன்ஜின் வளம் இல்லாம ஓகே என்ன இன்ஜின் எல்லாம் பிள்ளை இல்லை.
இன்ஜினா இல்லை, இன்ஜின்.
இப்ப நான் நினைக்கிறேன் நீங்கள் நார்மல் ஆட்டோ எடுக்க எல்லாம் செக் பண்ணி தானே எடுப்பீங்க.
ஓ, நாங்களும் எடுத்து கை பார்த்து தான் போடுறாது.
நீங்களும் எடுத்து எதுவும் சின்ன சின்ன டச்சப் வேலைகள் ஏதாவது இன்ஜின்கள் அப்படி இப்படின்னு சொன்னா நீங்களே எல்லாம் பார்த்து பெர்ஃபெக்டா தான் கொடுக்குறது. என்ன இது நல்லா வழியா முடிவு பண்ணி செய்திருக்கேன். ஒரு சில ஆட்டோக்கள் நல்லா முடிவு பண்ணியிருக்கேன். இது என்ன மாதிரி சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இது 13 நம்பர்
13.50 இது நேர வரைக்கும் வட்டி கொடுக்குறானே.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
இதுக்கு எவ்வளவு லீசிங் எடுக்கலாம்?
இது 9 ரூபா எடுக்கலாம்.
9 லட்சம் எடுக்கலாம்னு சொல்லிக்க ஒரு 4 லட்சம் ரூபாய் கையில கிடந்தா காணுமே.
டயர் வளம் எல்லாம் முக்கால் கண்டிஷன்ல இருக்கு.
ம்.
முக்கால் கண்டிஷன்ல நல்ல மாதிரி இருக்கு.
பின்ன புதுட்டாங்க.
இங்க நிக்கிறது என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஓனரோ?
இரண்டாவது.
ரெண்டாவது ஓனர்ல நிக்குது. இப்போ பொதுவா நிக்கிற ஆட்டோ வந்து ஃபர்ஸ்ட் ஓனரா இல்ல செகண்ட் ஓனர்ல நிற்கும். ஒரு சில டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ மட்டும் சில ஒரு 2-3 பேர் கை மாறி இருக்குமே. இங்கால கியூடி எத்தனையாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி இது?
2005.
2005 வந்தது. எப்படி நிக்குது ஆட்டோ?
ஃபுல்லாக ரெக்கார்டேஷன் ஃபுல்லாக கொம்பனை மூலமாக செய்திருக்கு.
ஃபுல் ரீகண்டிஷன்
ஃபுல்லாக கொம்பனை போட்டு எல்லாம் அடிச்சு செய்திருக்கு.
எல்லா வண்டியும் இருக்கு. 2005ஆம் ஆண்டு தான், 2006ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர்.
ஓ வேற 30 இடம் 2005.
உற்பத்தி வருடம் 2005, ரெஜிஸ்டர் வந்து 2006. நார்மலா இதெல்லாம் இப்ப நார்மலா பிக்மி ஓடுறதுக்கு நல்ல சாமான்.
ஓமாம்.
டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ வந்தா எல்லாம் முறிச்சு ஓடுறது தானே. புது ஆட்டோன்னா நுணுக்கங்கள் பார்த்து கொண்டிருக்கணும். அதை புது ஆட்டோ எடுத்து 1000 ஓடுறது சரி வராது. புது ஆட்டோ என்ன மாதிரி 20 லட்சம் மட்டேக்கு இது எல்லாம் ஓகேண்ணே.
ஓ இதெல்லாம் ஓகே. இது 9 20,000 விலை.
அதுதான். ஆனா ஓ அப்ப இந்த ஆட்டோ மொத்த விலையே அவங்க 9,20,000.
9,20,000 ரூபா.
ஓகே. இப்ப நீங்க நார்மலா எடுத்து வந்து 1000 ஓடுறீங்கன்னு சொன்னாலும் இப்ப நார்மலா லீஸா போட்டு பார்த்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
உங்கள்கிட்ட லீசிங் எல்லாம் நீங்களே செய்து கொடுக்குறீங்களா?
லீசிங் வசதியெல்லாம் செய்து கொடுக்குறோம். ஓ ஆமாம் ஆமாம். எந்த கொம்பையில் போடுவோமோ அந்த கொம்பையில் போட்டு கொடுக்கணும்.
இப்போ நார்மலா கஸ்டமருக்கு எந்த கம்பெனி பிடிக்குதோ அந்த கம்பெனில போட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
அந்த கொம்பையில போட்டோம்.
அடுத்தது QD 5543. ஓ நல்ல ஒரு நம்பர். என்ன மாதிரி இது?
இது வந்து 8 லட்சம்.
ஓ 8 லட்சம் தான் சொல்றீங்களா மொத்த விலையே?
8 லட்சம். ம். மொத்தம் 8 லட்சம் தான்.
எதுவும் செகண்ட் மைண்டில் அடிச்சு கொஞ்சம் செய்திருக்கேன் ஆட்டோ.
ஆமாம்.
இங்க நிற்கிற எல்லா ஆட்டோவும் ரன்னிங் கண்டிஷன் தானே?
Running condition, running condition.
எல்லா ஆட்டோவுமே ரன்னிங் கண்டிஷன் தான். எங்களுக்கு எந்த ஆட்டோ பிடிக்குதோ அந்த ஆட்டோ வந்து வடிவா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்க வந்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எதுவும் ஆட்டோக்களை பற்றி அனுபவம் இல்லைன்னு சொன்னா மெக்கானிக்கலால கூட்டிட்டு வந்து காட்டி எடுக்கலாம் தானே?
காட்டியும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ அதுவும் கொண்ட விருப்பம். அல்லது உங்கள்கிட்ட மெக்கானிக்காக இருக்கிறமா செக் பண்ணி கொடுக்குறதுக்கு?
ஓமாம், அது பிரச்சனை இல்லை. நாங்களே பார்த்து செய்து கொடுப்போம்.
நீங்களே அப்ப எல்லா ஆட்டோவும் செய்து கொடுப்பீங்க. நார்மலா வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம் ஆட்டோக்கள்.
ஓமாம், எங்கேருந்து வந்தாலும் ஆட்டோ எடுத்துக்கொள்ளலாம்.
இப்ப நார்மலா ஒரு கஸ்டமர் இப்ப நார்மலா வந்து முன்னத்தில இருந்து வாராங்கன்னு சொன்னால் அவருக்கு எத்தனை மணி நேரத்துல எல்லா ஆளும் செய்து கொடுத்து முடிப்பியா?
நாம் அப்படி கொடுத்துருக்கோம். முள்ளத்தீவு எல்லா இடத்துல இருந்தும் கொடுத்துருக்கோம்.
எல்லா மாவட்டத்திலும் ஆக்கள்.
முள்ளத்தீவு அந்த காண்டியில் வந்து இடத்துல எல்லா இடம் வந்து இடத்துல மன்னர்.
ஓகே ஓகே. இதுல HL 6692 நீல கலர்
இது 7 லட்சம் ரூபா விலை.
7 லட்சம்னா மொத்த வெளியே சொல்றீங்க.
ஓ லீசிங் வந்து 4,50,000 போடலாம்.
லீசிங் 450ன்னா அங்கால ஒரு 3 காணும் போல.
ஓ 250 வேணும்.
250 3 கிடந்துச்சுன்னு சொன்னா நல்ல மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். கைக்கு ஒரு 3 கொடுக்க காணும். அதே மாதிரி இந்தியாவில QG 0237 உள் சீட் பழம் எல்லாம் இது பட்டன் சீட் அடிச்சிருக்கேன்.
ஓ வட்ட சீர் அடிச்சிருக்கு.
பட்டன் சீட் அடிச்சு நல்ல ஒரு நல்ல கண்டிஷன்ல நிற்கிறது ஆட்டோ.
இது 2006ஆம் ஆண்டு.
ஓகே.
லீஸ் வந்து 6 லட்சம் எடுக்கலாம்.
6 லட்சம் ரூபாய் லீஸ் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ரெண்டேக்கில் மொத்த விலை என்ன சொல்றீங்க?
9 20.
9 20ன்னா 3 20 வந்தா காணுமா?
ஆமாம்.
நார்மலா 3 3.5 லட்சங்கள் கிடந்தாலே நார்மலா ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம்.
அதே மாதிரி ஜிவை எத்தனையாம் ஆண்டு என்ன மாதிரி இது?
இது 2002ஆம் ஆண்டு.
2002ஆ?
2002ஆம் ஆண்டு. இதுக்கு லீஸ் வந்து 4,20,000 எடுக்கலாம்.
லீஸ்
விலை வந்து 6,80,000.
6.80 மொத்த விலை சொல்றீங்க இதுக்கு. ஓகே, அப்படியே.
லீஸ் வந்து 4 ரூபா எடுக்கலாம். ம்.
அதே மாதிரி ஜேடி 5881 எத்தனையாம் ஆண்டு என்ன மாதிரி விஷயம்?
இது 2004ஆம் ஆண்டு.
ஓகே,
லீஸ் வந்து 5 லட்சம் எடுக்கலாம்.
5 லட்சம் எடுக்கலாம். அண்டால என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
விலை வந்து 750.
ஏழாம்பா. அதை விட இப்போ எங்களை பிடிச்ச நம்பர்ல ஒரு ஏபிகே அல்லது ஏபிஎஸ் ஏபி ஜூக்கல்ல அப்படியான ஆட்டோ வேண்டும் சொன்னாலும் எடுத்து கொடுக்குறீங்களா?
ஓ, இதில் இல்லாட்டி போகிற ஆட்டோ வந்து ஒன்று இருக்கும் தானே உங்கள்கிட்ட மாதிரி.
ஆட்டோக்கள் வந்து ஒன்று இப்போ நாங்கள் இப்போ நார்மலாக உங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று தந்து விட்ட மாட்டோம். அண்ணா ஒரு ஏபிஜி ஒன்று ஒன்று தேவைன்னு சொன்னால்
வேண்டாம், எடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். உங்களுக்கு இல்லாட்டி ஒரு ரெண்டாம் ஒரு இடத்துல ரெண்டு எடுத்துடலாம்.
நார்மலாக புது ஆட்டோண்டாலும் 15 லட்சம் காட்டி 5 லட்சம் தானே லீஸ் கொடுக்குறாங்க. அப்படி என்ன இதாக இருக்கலாம் நார்மலாக. ஓகே மகளே, இந்த கடையின் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். இதுதான் இந்த கடையின் ஃபோன் நம்பர். எது இதுதான் நம்பர் என்ன? இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கதைக்கலாம். எந்த இடத்துல இந்த கடை சரியா இருக்குன்னு சொல்லி பாவம். இது வந்து சரியான இடம் வந்து கல்லியங்காடு. யாழ்ப்பாணத்துல இருந்து கல்லியங்காடுக்கு வாரீங்கன்னு சொன்னா கல்லியங்காட்டுக்கு ஒரு 200 மீட்டர் போறதுக்கு முதலே கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம். கல்லியங்காட்டு சந்திக்கு ஒரு 250 மீட்டர் முன்னுக்கு இடது கை பக்கமா பாத்தீங்கன்னாலே சொன்னாலே தெரியும். ரோட்டு கடை ஆட்டோக்கள் வந்து அடுக்கி விட்டுருக்கிறோம். பாருங்க, கபிஸ்டன் வாகன சேல்ஸ். இதுல போன் நம்பர் எல்லாம் இருக்கு. இந்த நம்பர்ல அடிச்சு கதைக்கலாம். இல்லைன்னா டிஸ்பிளேல நம்பரை போட்டு விடுறேன். ஓகே மக்களே, ஆட்டோவை வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.